Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேக்கப் இல்லாமல் ஜொலிக்க வேண்டுமா? அப்ப இதை பண்ணுங்க. உண்மையான வயதை விட பத்து வயது குறைவாக தெரிய மேக்கப்பை தவிர்த்து வேறு என்னென்னவெல்லாம் செய்தால் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை குறித்து அறிந்து கொள்ளலாம். தம் உண்மையான வயதை விட இளமையாக தெரிய வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் ஆழ் மனதிலும் இருப்பதுதான். ஆசை மட்டும் இருந்தால் போதுமா? உண்மையான வயதை விட பத்து வயது குறைவாக தெரிய மேக்கப்பை தவிர்த்து வேறு என்னென்னவெல்லாம் செய்தால் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை குறித்து அறிந்து கொள்ளலாம். உங்கள் கூந்தல் இளமையாக இருந்தால் நீங்களும் இளமையாக தெரிவீர்கள். இதற்கு வாரம் இருமுறையோ அல்லது ஒரு முறையாவது நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் கூந்தலின் வேர்க்கால்களில் ஆரம்பித்து நுனி வரை தடவவும். அரை மணி நேரம் கழித்து கூந்தலை கழுவி கொள்ளுங்கள். எண்ணெய் பசை குறைவான ஹேர் ஷாம்புக்கள் மார்க்கெட்டில் கிடைக்கிறது. இவற்றை பயன்படுத்தலாம். எண்ணெய் குளியலும் ஹேர் கிரீமும் தலைமுடியை லேசாக ஈரப்பதத்துடன் வைத்துக் கொள்ள உதவும். இந்த ஈரப்பதம் கூந்தலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதுடன் கூந்தலை இளமையாக காட்டும். ஆபீஸிற்கு போகும் அவசரத்தில் தலைமுடியை சரியாக வாரிக்கொள்ளாமல் போகிறோம். கலைந்த கூந்தல்தான் உங்கள் வயதை அப்படியே காட்டிவிடும். மாதம் ஒரு முறை கூந்தலின் நுனியை ஜிம்மர் பண்ணி கொள்ளுங்கள். அடியில் சமமாக இருக்கும் தலைமுடி உங்களுக்கு நீட் லுக்கை கொடுக்கும். ஃப்ரீ ஹேர் விடுபவர்கள் வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று தடவையாவது கிளிப்பை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணி கொள்ளுங்கள். தொப்பை இருப்பவர்கள் இன்றைய ட்ரெண்டின் படி இறுக்கமாக ஆடை அணிதல் தொப்பை அசிங்கமாக காட்டிவிடும். அதற்கென்று லூசான ட்ரெஸ்ஸிங்கும் செய்யாதீர்கள். உங்கள் உடல் அமைப்பிற்கு ஏற்றபடி ஆடை அணிந்து கொள்ளுங்கள். முப்பது வயதில் உடம்பு வெயிட் போட்டுவிடும் என்பதால் உடல் பயிற்சி செய்து கொண்டால் இளமையாக இருப்பீர்கள். சில பெண்களுக்கு வயது ஏற ஏற மேல் கை வெயிட் போட ஆரம்பிக்கும். அது அவர்களுடைய ஜீன், அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அதை மறைக்கும் வகையில் முட்டி வரை கை வைத்து தேய்த்து போட்டு வரலாம். உண்மையான வயது வெளியில் தெரியாது. மாதத்திற்கு ஒரு முறை புருவங்களை த்ரெட்டிங் செய்து கொள்ளுங்கள். இது முகத்தை பளிச்சென்று காண்பிக்கும், இளமையை கூட்டும். ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை பார்லருக்கு போய் ஃபேஷியல் செய்து கொள்ளுங்கள். மறு மாசு இல்லாமல் ஈவன் டோனாக இருக்க உதவும். உதடுகளுக்கு மேலே பூனை முடிகள் இருந்தால் பார்லரில் த்ரெட்டிங் செய்து கொள்ளுங்கள். மாசு மறுவற்ற சர்மம் இளமையின் அடையாளம். பார்லருக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே கடலை மாவு, பைத்த மாவு, முல்தானி மெட்டி, பால், தேன், தக்காளி சாறு என பயன்படுத்தி சருமத்தில் டெட் செல்கள் இல்லாமல் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். சுத்தமான சர்மம் லேசான எண்ணெய் பளபளப்புடன் உங்கள் சர்மம் மின்னும். உங்கள் ஸ்கின் டோனிற்கு ஏற்ற கலரில் ஆடை அணியுங்கள். இதை கண்டறிவது வெகு சுலபமே. உங்கள் முகத்திற்கு ஒரு பக்கத்தில் தங்க கம்மலையும் இன்னொரு பக்கத்தில் ஒயிட் மெட்டல் கம்மலையும் வைத்து பாருங்கள். தங்க நிறம் பொருத்தமாக இருந்தால் maroon, green, red, black, brown போன்ற பொருத்தமான உடைகளை அணிந்து கொள்ளுங்கள். ஒயிட் மெட்டல் பொருத்தமாக இருந்தால் sky blue, baby pink, lemon போன்றவை உங்கள் ஸ்கின்னுக்கு ஏற்றதாக இருக்கும். ஸ்கின் டோனுக்கு பொருத்தமான கலரை தேர்ந்தெடுத்து அணிந்து கொள்வது உங்கள் இளமையை இன்னும் அதிகமாக காட்டும். நிறைய பெண்கள் முகத்திற்கும் ஆடைக்கும் முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு பாதங்களை அப்படியே விட்டு விடுகிறார்கள். கைகளும் கால்களும் நம் உண்மை வயதை காட்டி கொடுக்கும். நகங்களை சீராக வெட்டி லேசாக ஆயில் தடவி ஈரப்பதத்துடன் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பத்து டிப்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பெரிதாக செலவு இல்லை. அதே நேரம் இளமையாகவும் தன்னம்பிக்கையோடும் நீங்கள் உணர்வீர்கள். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.